Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalapathyvijay இருக்கார்ல, அவரு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சியோட கொடி வந்து கழகத்தோட கொடி வந்து அறிவிக்க போறாங்கப்பா. அந்த கொடிக்கான ஒத்திகை நேத்து நடந்தது அப்படிங்கிற போட்டோஸ்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்லாம் இருக்க. ஆகஸ்ட் 22ஆம் தேதி காலையில 11 மணிக்கு வந்து கட்சி கொடியை ஏத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிர்வாகிகள் காலையில 6 மணிக்கு பனையூர்ல உள்ள கட்சி தலைமையகத்துக்கு வர சொல்லி அறிவித்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், விஜய் கொடியேற்றும் நிகழ்ச்சியை நிர்வாகிகளான சுமார் 300 பேர் பங்கேற்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. பங்கேற்கும் நிர்வாகிகள் வந்து செல்போனும் தடை விதிக்கப்பட்டிருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால செல்போன் தடை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கொடி நமக்கு காட்ட மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. எப்படியும் வந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதுக்கு செல்போன் தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான்.